வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதாவது ஆரம்பமே அமர்க்களம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ வந்து இணையதளத்தில் பெருசாக வர வேண்டியது, அதை வரவிடாமல் பல பேர் தடுத்து விட்டார்கள். நேரடியாக தமிழிசை அவர்களும் sekar babu அவர்களும் ஒரு கோயிலில் சண்டை. இந்த மாதிரி சண்டை, இந்த மாதிரி விஷயம்லாம் அது கோயிலில் சண்டை அப்படின்னா அது பெரிய விவாத பொருளாகும். ஏற்கனவே sekar babu அவர்கள் உங்களுக்கு தெரியும், கோயிலுக்கு போகும்போது அவங்க அந்த பக்தர்களை நோக்கி பேசினது, இன்னும் பல விஷயம் நம்ம தூய்மை பணியாளர்களுக்கு வந்து எப்போ நாங்கள் வந்து வாக்குறுதி கொடுத்தோன்னு அவர் பேசினது, இது பல வீடியோ. அதே மாதிரி தமிழிசை அவர்களும் அவங்களும் சாதாரணமான ஆள் இல்லை. அவங்கள வந்து ஆளுநராக போட்டதுக்கு, பாண்டிச்சேரி ஆளுநராக போட்டதுக்கு நாராயணசாமியை படுத்தி எடுத்து அவர் கவர்னர் மாளிகைக்கு போய் முன்னாடி உட்காந்து ஒரு முதலமைச்சரே போராடக்கூடிய அளவில் அவரை நிம்மதி இல்லாமல் செய்தது தமிழிசைக்கு ஒரு பெரிய பங்கு உண்டு. அதே மாதிரி வந்து தெலுங்கானாவில் அவர் வந்து ஆளுநராக இருந்தபோது சந்திரசேகர் ராவ் இவங்க பண்ணுற தொல்லை தாங்காமல் அவங்க இல்லாமையே சட்டசபை கூட்டத்தொடர் நடத்தி அந்த அம்மாவுக்கு ஒரு பெரிய டஃப் கொடுத்தாரு. எங்கே போனாலும் ஒரு வில்லங்கமான ஒரு அவங்க பிஜேபி எப்படி இருக்காங்க, பிஜேபியுடைய அந்த இயல்பான குணத்தை காட்டுவாங்க. அவங்க அதிகாரம் இருந்தால் காட்டுவாங்க. இன்றைக்கி அதிகாரம் இருக்கிறதுனால அமைதியாக இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு தமிழிசை. நம்ம என்ன பார்க்கக்கூடிய மக்கள் என்ன கேட்குறாங்கன்னா, முதல்ல அந்த வீடியோ என்னன்னு சொல்லிடுறோம். sekar babu அவர்கள் வந்து இந்த கோயிலுக்கு வராரு, அங்கே தமிழிசையும் வராங்க. தமிழிசை ஒரு 50 பேரோட வராங்க. அப்போ sekar babu கேட்குறாரு, 50 பேரெல்லாம் உள்ளே விட முடியாதுங்கிறார். தமிழிசை வந்து இல்லைண்ணே அவங்களாம் எங்களோட தான் வந்தார் அப்படின்னா, உங்களோட வந்தாலும் கொடுக்க முடியாதுமா அப்படிங்கிறார். உடனே கீழே கமெண்ட் நம்ம ஆளுங்க போடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா, பாருங்கள் முதலமைச்சர் குடும்பம்லாம் போகும்போது sekar babu உள்ளே விடுறாரு, முன்னாள் ரெண்டு ஸ்டேட்டில் வந்து ஆளுநராக இருந்தாங்க, அவங்களுக்கு ஒரு பெண் தலைவருக்கு இந்த மாதிரி அவமரியாதையா அப்படின்னு ஜெயா நியூஸில் போடுறாங்க. பார்த்துட்டு இருக்க மக்கள் என்ன கேட்குறாங்க, எப்பா கடவுளுக்காகவே ஒரு கட்சி நடத்துதுன்னா அது பிஜேபி, கரெக்டுங்களா? பாசிசத்தை எதுக்குறோங்கிற பேரில் கொள்ளடிக்கிற கட்சி திமுக. இந்த ரெண்டு பேருமே தமிழ்நாட்டுக்கு வேணாம். இவங்க ரெண்டு பேரும் கோயிலில் கூட மக்களை நிம்மதியாக வழிபட விட மாட்டுறாங்க. பார்க்கக்கூடிய மக்கள் இதை எப்படி பார்ப்பாங்க? புத்தாண்டில் எல்லாரும் கோயிலுக்கு போய் அவங்கவுங்க சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளில் அங்கேயும் போய் இவங்க ரெண்டு பேரும் இப்படி தகராறு பண்ணிகிட்டு இருந்தால் அந்த வீடியோ அன்றைக்கி பெரிய அளவுக்கு வைரல் ஆகுது. அப்படிங்கும்போது நம்ம ஒன்றும் புரியவே இல்லை. இப்போ பார்த்துட்டு இருக்க மக்கள் சொல்லுங்கள். ஏன்னா சில பேர் வந்து தமிழிசை பண்ணது ரைட்டுங்கிறாங்க, சில பேர் sekar babu பண்ணது ரைட்டு, என்னம்மா ஒரு ஆள் வந்தால் உள்ளே விடலாம், 50 பேரோட உள்ளே விடுவீங்க அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. இதே மாதிரி பிஜேபி தலைவர்கள் அவங்கவுங்க ஸ்டேட்லலாம் உள்ளே போகிறாங்களா, அதெல்லாம் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஏற்கனவே பரிதாபத்தில் இருக்கக்கூடியவர் பொதுமக்கள் தான். அது திமுக காரங்களாக இருந்தாலும் சரி, பிஜேபி காரங்களாக இருந்தாலும் சரி, நீங்களே சொல்லுங்கள், ஆன்மீக பக்தராக கூட இருங்க. இன்றைக்கி வந்து தமிழிசை அவர்கள் பண்ணதோ ஒரு கோயிலில் இந்த மாதிரியான வாக்குவாதம் அப்படிங்கிறது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதையும் தாண்டி இன்றைக்கி திராவிட மாடல் ஆட்சியை பற்றி நம்ம பேசணும்னா இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் போராட்டம். இன்றைக்கி இடைநிலை ஆசிரியர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நீங்கள் நிறைவேற்றாததுனால ஒவ்வொரு நாளும் தங்கறதுக்கு இடமில்லாமல் சாப்பிட சரியான உணவு இல்லாமல் அவர்கள் படுற கஷ்டம் வந்து அதில் வந்து நம்ம வந்து அவங்க சொல்ல கேட்கும்போது ரொம்ப கொடுமையாக இருக்குது. இன்றைக்கி வந்து நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் நிம்மதியாக குடும்பத்தோடு வந்து விடுமுறை தினத்தை வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். ஆனால் அவங்க இன்றைக்கும் சென்னையிலேருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவர்களுடைய கண்ணீருக்கு யார் தான் விடை கொடுக்க போகிறது? இன்னொரு பக்கம் இவங்க தான் பரிதாபம்னு பார்த்தா அந்த பக்கம் தூய்மை பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள்லாம் அன்றாடம் காட்சிகள் அவங்க வயிற்றுல இவங்க அடிக்கிறாங்களேங்கும்போது ரொம்ப அப்போ நமக்கு இயற்கையிலேயே ஏன் மக்களுக்கு வந்து sekar babu மேலே இவங்க மேலாம் கோபம்னா, மற்ற அமைச்சர்லாம் இப்போ செந்தில் பாலாஜி இருக்கார், அவர் மேலே கோபம் இருந்தாலும் அந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு இன்னும் கோபம் ஆயிடுச்சு. ஆனால் அதுக்கெல்லாம் முன்னாடி பார்த்தீங்கன்னா sekar babu அளவுக்கு அவர் மேலே கோபம் இல்லை. ஏன்னா sekar babu அவர்களுடைய பேச்சு தூய்மை, அவங்க மேயர் பிரியாலாம் பேசுகிறத பார்த்தீங்கன்னா என்னங்க அது, நீங்கள் மட்டும் செல்வ செழிப்பாக இருக்கீங்க, தூய்மை பணியாளர்கள் விஷயத்தில் இவ்வளோ அலட்சியமாக நடந்துக்கிறீங்களேங்கிற கோபம் மக்களுக்கு இருக்கிறது. இப்போ தமிழ்நாடு அமைச்சரில் மக்கள் கோவப்படக்கூடிய அமைச்சர் யாருன்னு ஒரு ஒரு இது கமெண்ட் வச்சோம்னா நிறைய பேர் கருத்து சொல்லுவாங்க. நீங்களே சொல்லுங்களேன், தமிழ்நாடு அமைச்சர்களில் யார் செயல்படாத அமைச்சர் நீங்கள் நினைக்கிறீங்க? நேற்று இவர் சொல்கிற மாதிரி, ஆதவ அர்ஜுனா சொல்கிற மாதிரி, முதல்ல வந்து மாசுவோட டிபார்ட்மெண்ட்டை மாற்றுங்க. அவர் சொல்கிறாரு தமிழ்நாட்டில் கஞ்சாவே இல்லைங்கிறாரு. என்னங்க இது கஞ்சா இது பண்ணிவிட்டு ஒரு ஒருத்தர் அடித்து உடச்சிருக்காங்க ஒடிசா மாணவரை, ஒரு சின்ன சின்ன பசங்க, 17 வயசு பசங்க, அவங்களுக்கு எப்படி இந்த கஞ்சா ஈஸியாக கிடைக்குது? அப்போ என்ன நடந்து கொண்டு இருக்கிறது? போதைப்பொருள் கலாச்சாரம் அவ்வளோ பெருசாகுது. இன்னொரு பக்கம் செவிலியர்கள் போராட்டம். இப்போ வந்து ஜாக்டோ ஜியோக்கும் நீங்கள் ஒரு குழு அமைச்சிருக்கீங்க. இவ்வளோ நாள் இழு இழுன்னு இழுத்து இப்போ குழு அமைக்க வேண்டியது அவசியம் என்ன? அந்த குழு அறிக்கையை கொடுத்துருச்சு. அப்போ உங்களோட எண்ணம் தேர்தல் வரும்போது ஜாக்டோ ஜியோ அரசு ஊழியர்களுடைய ஓட்டை வாங்கணும், அதுக்காக நீங்கள் அவங்களுக்கு ஒரு வழிமுறை ஏற்படுத்தி கொடுத்துருக்கீங்க. அப்போ உங்களுக்கு எல்லாமே தேர்தல் தேர்தல் தேர்தல். சார், தேர்தலையும் வைத்து ஒரு அரசியல் கட்சி பண்ணணும், அதில் மாற்று கருத்தெல்லாம் இல்லை. எல்லாமே ஓட்டு இருந்தால் தான் ஜெயிக்க முடியும், அதில் நமக்கு மாற்று கருத்தெல்லாம் இல்லை. ஆனால் தொடர்ந்து நீங்கள் முடியவே முடியாத வாக்குறுதிகளை அளித்து இன்றைக்கி தமிழ்நாட்டை எங்கே கொண்டு போயிட்டீங்க? தொடர்ந்து நீங்கள் எதை கேட்டாலும் பாசிச பாஜக, பாசிச பாஜக, அடிமை எடப்பாடி, இந்த ரெண்டு தவிர உங்களுடைய வார்த்தையில் எது வருது? அதாவது பிஜேபி கேட்டால் திமுக கொள்ளடிக்குது. ஏங்க கொள்ளடிக்கிறாங்கன்னு தெரியும் இல்லைங்க. இது வரைக்கும் எவ்வளோ அமைச்சர்கள் மேலே ஊழல் இருக்குது, டக்குன்னு இடி ரைடு விட வேண்டியதுனா அது நீங்கள் லேட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஏன்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு டீலிங் உண்டா இல்லையா? இன்றைக்கி பிஜேபி அப்படிங்கிறது ஒரு நேர்மையான கட்சின்னு மக்கள் ஏற்றுக்கிறாங்களா? பிஜேபி காரங்களே ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன் இவ்வளோ தூரம் எல்லார் மேலேயும் ஊழல் இருக்குது, அது கடைசி நேரத்தில் தான் பிடிச்சி உள்ளே போடுவீங்களா? அதுக்கு முன்னால் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அப்போ அதாவது எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணியில் இருப்பீங்களா? ஆனால் வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்கிறதை கேட்க மாட்டீங்களா? எடப்பாடி ஒரு முடிவோடு தான் இருக்கார். இன்றைக்கி திராவிட மாடல் ஆட்சியில் திருத்தணியில் நடைபெற்ற அந்த சம்பவம், பல ஊர்களில் நடைபெற்ற சம்பவம், இந்த வீடியோக்கள்லாம் இன்றைக்கி சமூக பதட்டத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது. என்னங்க அது பயமாகுது தனியாக போகிறதுக்கு ரயில் நிலையத்தில் அப்படிங்கிற அளவுக்கு மக்கள் இன்றைக்கி அஞ்சு கொண்டு இருக்கிறார்கள். 10 லட்சம் கோடி கடன், இதை எப்படி என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. பொங்கலில் வந்து முதல்ல நீங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி இருக்கும்போது அவ்வளோ கொடுங்க இவ்வளோ கொடுங்கன்னு கேட்டீங்க. இப்போ இவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு கொடுக்க முடியாத அளவுக்கு நீங்கள் திணறி கொண்டிருக்கீங்க. இதில் வந்து அப்பப்போ இந்த கரூர் சம்பவத்தில் இப்போ நேற்று பார்த்துருப்பீங்க, முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா கரூர் சம்பவத்தில் விஜய் தான் காரணம். நம்ம என்ன சொல்கிறோம், அறிக்கை வந்த உடனே யார் காரணங்கிறத சிபிஐ சொல்லும், அதை நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோம். தொடர்ந்து வரக்கூடிய பரப்பப்படக்கூடிய தகவல் என்னென்னா, இதான் இவங்ககிட்ட வந்து அதிகாரம் இருக்குது, மீடியா இருக்குது. அப்போ இவங்க வந்து ஒரு பொய்யான விஷயத்தை வெளியில் பரப்பிட்டு இருக்காங்க. இன்றைக்கி திமுக தான் ஜெயிக்க போகுது, எல்லா எதிர்கட்சியும் பிரிஞ்சிருக்காங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நாணய முதல்வன் திட்டம், புதுமை பெண்கள் திட்டம், அந்த திட்டம் இந்த திட்டம், பெரிய திட்டங்களை நாங்கள் பண்ணோம்னு சொல்லிட்டு தமிழக அரசு சார்பில் விளம்பரம். 10 லட்சம் கோடி கடன் வச்சுட்டு நீங்கள் யூடியூப் ஃபேஸ்புக்கை திறந்தீங்கன்னா வைபு வித்து ஸ்டாலின் அப்படின்னு ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, ரொம்ப நேரம் போகும். அதுக்கெல்லாம் எவ்வளோ காசு? அப்போ இதெல்லாம் யாருன்னா உங்கள் காசு என் காசு, நம்ம காசை எடுத்து இவர்களுடைய சாதனையை சொல்கிறாங்க. இதே ஸ்டாலின் அவர்கள் தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எம்பி தேர்தலில் சொன்ன வார்த்தை என்னென்னா, மோடி அவர்கள் தன்னுடைய கடைசி காலத்தில் எல்லா காசையும் எடுத்து கவர்மெண்ட் சார்பாக வந்து பிஜேபிக்கு விளம்பரம் கொடுக்குறாரு. இவர் தான் சொன்னார், பிஜேபி அரசாங்க பணத்தை எடுத்து பிஜேபிக்கு விளம்பரம் கொடுத்து நாங்கள் இவ்வளோ சாதித்தோம் சாதித்தோம் விளம்பரம் கொடுத்ததும் தப்பு, இன்றைக்கி திமுக பண்ணுறது தப்பு. தமிழக அரசு ஒரு முடிவு பண்ணிடுச்சு, விஜயோ எடப்பாடியோ அவங்க கை காசை போட்டு செலவு பண்ணணும். இங்கே அப்படி இல்லை, அரசாங்க செலவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா யூடியூப் ஃபேஸ்புக் முழுக்க முழுக்க அவங்களோட தான். மீடியாவில் நிறைய விளம்பரம், யாரும் அவங்களை எதிர்த்து கேட்கக்கூடாது. இந்தியா டுடே, இந்தியன் எக்ஸ்பிரஸ்ஸு எல்லாருக்கும் விருந்து வச்சு அவங்களுக்கும் விளம்பரம். யார் இவங்களை எதிர்த்து கேட்குறது? மீடியாவுடைய குரல் வெளியில் வராது. சார், இந்த யூடியூப் ஃபேஸ்புக்கில் கொஞ்சம் கொஞ்சம் பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்மளை மாதிரி. அவங்களும் ஏதாவது ரொம்ப இப்போ சாதாரணமாக பேசினா கூட அவங்கள ஜெயிலுக்கு போட வேண்டியது, அவங்க மேலே குண்டாசாக்கு போட்டு அது ஒரு பிரச்சனை. உடனே நீதியரசர் வந்து குண்டாஸ்லாம் இனிமேல் போடக்கூடாது, போட்டிங்கன்னா காவல்துறை அதிகாரி மேலே நடவடிக்கை எடுக்கணுங்கிற அளவுக்கு இன்றைக்கி தமிழ்நாட்டில் சொல்லிட்டாங்க. கேட்டால் வந்து மனித உரிமைகளை நாங்கள் மீற மாட்டோம், அதாவது வந்து என்னென்னா மாற்றாந்தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டுங்கிற அண்ணா கட்சி ஆரம்பித்தார், அதனால் வந்து விமர்சனங்களை தாங்கி கொள்ளும் பக்குவம் வேண்டும்னு சிஎம் சொல்லுவார். ஆனால் இவங்க விமர்சனத்தையே தாங்கிக்க மாட்டாங்க. இன்றைக்கி அதிகாரிகளுடைய ஆட்சி எப்படி நடக்குது, கனிம வள ஊழல், டாஸ்மார்க் ஊழல் எல்லாத்தையும் தாண்டி நம்ம என்ன கேட்குறோன்னா, இன்றைக்கி வந்து ஒன்றிய அரசுகிட்ட நிதி வரல நிதி வரலங்கிறீங்களே, இப்போ பழனிசாமி சொல்ல போகிறாராம். என்ன சொல்ல போகிறாரு? ஒன்றிய அரசு நமக்கு நிதி தரும், நாங்கள் வந்தால் இதெல்லாம் செயல்படுத்துவோம், 1500 ரூபா கொடுக்க நான் ரெடியாக இருக்கேன், ஏன்னா திமுக ஃபண்ட் இல்லைங்குது, எங்களுக்கு மோடி வந்து கேரண்டி கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி அவங்க பிரச்சாரத்தை அணுகுறாங்களாம். ஏற்கனவே மோடியுடைய கேரண்டி உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு அக்கௌண்ட்டில் 5 லட்ச ரூபா போடுறதுன்னு சொன்னாங்க, அது என்னாச்சுன்னு இன்னும் தெரியல. அப்போ இது ஒரு கேரண்டி, இது ஒரு கேரண்டி. விஜய் என்ன சொல்ல போகிறாருன்னு தெரியல. அப்போ தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒன்றும் புரியவே மாட்டேது, யார் நல்லது பண்ணுவா யார் கெட்டது பண்ணுவான்னு. புதுசாக வந்த விஜய் அவ பேசவே விடாமல் 2 பேரும் சேர்ந்து அடக்குறாங்க. அப்போ நாடு எங்கே போய் கொண்டு இருக்கிறது என்று தெரியவில்லை. தொடர்ந்து நம்ம இதான் சொல்கிறோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய சொல்ல ஒவ்வொரு அமைச்சர்களும் அவர்களுடைய பேச்சை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப, அதாவது என்ன, பொன்முடி அவர்கள் பேச்செல்லாம் நம்மளால் பேச முடியாத அளவுக்கு இருக்குது. எல்லாருமே நிறைய அமைச்சருடைய லூஸ் டாக் பார்த்தீங்கன்னா ரொம்ப மக்களுக்கு, அதாவது என்ன, மக்களுக்கு எரிச்சல் மூட்டுற மாதிரி இருக்குது.
அதாவது இங்கேருந்து இரும்பு மருந்து கம்பெனி வந்து மத்திய பிரதேசத்தில் போய் 23 குழந்தைங்க செத்துட்டாங்க. அதை பற்றி மாசு வாயே திறக்க மாட்டார். கேட்டால் வந்து அரசு மருத்துவமனைகள் சூப்பராகுது. என்னங்க செவிலியர்களுக்கு நீங்கள் தான் வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா, ஆமாங்க கொடுத்தோம், போஸ்டிங் இருந்தால் தானே போடுறதுக்குன்னு ரொம்ப தெனாவட்டாக பேசுகிறாரு. சைதாப்பேட்டில் முதல்ல அடுத்த தேர்தலில் ஜெயிக்கணும், ஜெயிச்சா தானே நீங்கள் மந்திரி. மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. மாசு அவர்கள் வந்த பிறகு இன்றைக்கி மக்கள் நல்வாழ்வுத்துறை எப்படி இருக்குங்கிறது, அதாவது ஓடுறதில் காட்டக்கூடிய கவனம் மக்கள் நல்வாழ்வுத்துறையில் காட்டுறதில்ல. முதலமைச்சரும் அமைச்சரும் பேசினோடனே கழகத்தலைவன் படம் பார்த்தீங்கன்னு அவர் கேட்குறாரு. இட்லி கடை படத்துக்கு பசங்களை கூப்பிட்டு போய் மாசு பார்க்குறாரு. இந்த மாதிரி இருந்தால் தான் அமைச்சராக இருக்க முடியும் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில். அதாவது தமிழ்நாட்டில் இன்றைக்கி எப்படி ஆட்சி நடக்கிறது அப்படிங்கிறத பற்றி உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நம்ம பேசுவதற்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, ஒவ்வொரு விஷயத்தை பற்றி பேசுவோம். இன்றைக்கி புத்தாண்டு தினமாக இந்த வீடியோ பெரிய அளவுக்கு, ஏன் பெரிய அளவுக்கு சமூக ஊடகங்கள்ல இருந்து வந்திருக்காது இந்த வீடியோ, நம்ம பேசுகிற வீடியோ. ஏன்னா அந்த வீடியோவை வெளிவரக்கூடாதுங்கிறதுல ரெண்டு பேரும் குறியாக இருக்காங்க. தமிழிசைக்கும் பிரச்சனை இது வந்ததுன்னா, ஏன்னா ஜே நியூஸில் பார்த்தீங்கன்னா தமிழிசைக்கு சப்போர்ட்டாக இருக்க மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் பார்க்கக்கூடிய மக்கள் நீங்கள் சொல்லுங்கள், ஒரு பக்தராக நீங்கள் கோயிலுக்கு நிறையா போயிருப்பீங்க. அந்த கோயிலில் முதல் மரியாதை முதல் மரியாதைங்கிற பேரில் எத்தனை பேர் உள்ளே விடுவாங்க, உங்களுக்கே கஷ்டமாக இருக்கும். கடவுளை பார்க்க வந்த இடத்துல கூட நிம்மதி இல்லாமல் எவ்வளோ நேரம் அது நம்ம இது 100 ரூபா டிக்கெட்லாம் வாங்கிட்டு போன பிறகும் நம்ம காத்திருப்போம். இவங்க நேராக வருவாங்க, கர்ப்பகிரகத்துக்கு போய் அங்கேயே உட்காந்து செல்லில் பேசுவாங்க. அந்த வீடியோலாம் இருக்குது. கர்ப்பகிரகத்தில் செல்லு எடுத்துகிட்டு போகக்கூடாது, ஆனால் செல்லில் இவங்க போய் பேசுவாங்க. அதெல்லாம் எங்கே போய் முடிய போகுது என்று தெரியவில்லை. தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.